அன்னை சோனியா காந்தியினுடைய அரசியல் வாழ்க்கை, பொது வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
அவங்க கிட்ட இருந்து, சோனியா காந்தி அம்மா கிட்ட இருந்து அரசியல் கத்துக்கினேன். டாக்டர் மன்மோகன் சிங் கிட்ட இருந்து நிர்வாகத்தை கத்துக்கினேன்.
கடலோர பகுதி இப்படியே தான் இருக்குது. எங்களுக்கு யாரும் ஆதரவு கொடுக்க மாட்டார். அவரே இருக்காரு. எங்களை வந்து ஒரு காலமாவது புயலுக்கு வந்து பார்த்திருக்காரா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சாங்க.
Tell us we look at Sir, at that time, during cyclone, sir, Nivar cyclone, I came and visited the area and gave relief to them. That she is not.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ஏன் டுபா கூறுங்கிற?
இதுபோன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நலத்திட்டங்களையும் செய்து கொடுக்காமல் அவர்களை ஏமாற்றுவதும், ஊழல் மட்டும் செய்து தன் குடும்பத்தை மட்டும் முன்னேற்றும் அரசியலைதான் Congress தலைவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார் நாராயணசாமி என்று நாராயணசாமியின் போலி முகத்திரையை கிழித்து தொங்கவிட்டார் நமது சபாநாயகர் திரு ஏம்பலம் ஆர் செல்வம் அவர்கள்.